ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழு ஐம்பத்தஞ்சு. எப்படி பாருங்க, இன்னைக்கு ஏழு ஏழு ஏழா வருது. என்ன காரணம்? இன்னைக்கு நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். என்ன அஸ்வினி நட்சத்திரம்? அஸ்வினி என்ற கிரகம், அஸ்வினி என்ற நட்சத்திரம், அது வந்து கேதுவினுடைய நட்சத்திரம். கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண லைவ் நம்மளோட சேனல் வந்து ரெண்டு சேனல்லையும் கொடுக்கணும், ஃபேஸ்புக்லேயும் கொடுக்கணும். நம்மளோட ஒரு கஸ்டமர் கூட நம்மளுக்கு ட்ரை பண்ணி மிஸ் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இவ்வளோ நேரத்தை எடுத்துக்கிட்டாச்சு. ஓகே, நம்மளுடைய சேனல் ஆஸ்ட்ரோ நல்ல நேரம் நாகராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனலும், குருஜி நல்ல நேரம் நாகராஜ்ங்கிற யூடியூப் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லைவ் இன்டிமேஷன் உங்களுக்கு வந்துடும். இந்த லைவ் இன்டிமேஷன் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டைரெக்டாக கால் பண்ணி கேட்கலாம். Tell your friends and relatives and your well wishers. Okay, இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னன்னு கேட்டால், ஒரு ஜாதகம், ஒரே ஒரு ஜாதகம். நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு யூஎஸ்ல இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. அதுக்குள்ளே இங்கே லோக்கலில் யாரோ ஃபோன் பண்ணிட்டாங்க. யாருன்னு பார்ப்போம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
திருநெல்வேலி பாபநாசம்.
திருநெல்வேலி. தங்கள் பெயர்? தங்கள் பெயர்?
சுதா.
சுதா. ஏற்கனவே கூப்பிட்டுருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இதான் ஐயா ஃபர்ஸ்ட் டைம்.
எப்படி தெரியும்?
யூடியூப்ல நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், அது மூலமா எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு.
Very good, very good. சரிப்பா, யாருக்குப்பா பார்க்கணும்?
எனக்கு தான் ஐயா.
டேட்டா பற்றி சொல்லுங்க.
பதினேழு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு,
ம் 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 நேரம்?
நேரம் பன்னெண்டு ஐம்பத்தி ஏழு பிஎம்.
ஓகே. விசாகமா?
ஆ விசாக நட்சத்திரம்.
விருச்சிக ராசியா?
ஆ விருச்சிக லக்னம், துலாம் ராசி வந்தது ஐயா.
சரி, ரைட். துலாம் ராசி, விருச்சக லக்னம், புதன் திசை.
ம்
இப்ப ராகு புத்தி நடந்துட்டு இருக்கா?
ஆ ஆமாங்க.
சரியா. வயசு வந்து முப்பத்தி நாலு முடிஞ்சிருச்சு. ஏழாம் அதிபதி சுக்கிரன்.
ம்
அந்த சுக்கிரனுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. சரி, என்ன கேட்கணும்யா?
ஐயா, குடும்ப வாழ்க்கை இப்ப எப்படி இருக்கும்? நடப்பு தசை எப்படி இருக்கும்?
சரி, புதன் திசையில ராகு புத்தி. இந்த புதன் வந்து உங்களுக்கு பெருசா பிரச்சனையை கொடுக்காது, நல்லபடியா தான் போகும். குடும்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு சிறு பிரிவினை ஏதாவது இருந்ததா?
ஆமாய்யா, இப்ப கொஞ்சம் மன வருத்தத்துல தான் இருக்கிறோம். கொஞ்சம் அங்கங்க தள்ளி தள்ளி.
அதான் இல்ல, மன வருத்தம் வேற, பிரிவினை வேற.
ஆமாய்யா, பிரிஞ்சுதான். அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க, நாங்க ஒரு
அந்த வார்த்தை சொல்லுங்க, ஏன்னா ஜாதகத்துல அப்படிதான் சொல்லப்படுது.
ம் ம் ஓகேங்கய்யா. ம் இது எப்போய்யா சரியாகும்?
ம் கண்டிப்பா வந்து மார்ச் பதினாறாம் தேதிக்கு மேல சரியாயிடும்.
ஆ ஓகேங்கய்யா.
கிளியர்?
ம் ம் ம்.
வேற என்ன சந்தேகம்?
தொழில் எனக்கு ஏதாவது அமையுமாய்யா? நான் இப்போ வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். இது கவர்மெண்ட்ல எதுவும் எனக்கு வாய்ப்பு இருக்குதா?
ம் கண்டிப்பா பத்தாம் இடத்துல உங்களுக்கு நல்ல கிரகங்கள், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. பரீட்சை எழுதுங்க. பத்துல சூரியன் திக்பலமா இருக்கு.
ம் ம் ம்.
ஸோ தயவு செஞ்சு பரீட்சை எழுதுங்க.
ஓகேங்கய்யா.
ஓகே, வேற என்ன சந்தேகம்?
ஆ, வேற ஒண்ணும் இல்லைங்க. குடும்பம் இப்போதான் ஒண்ணு சேருமா எப்படி அப்படிங்கிறது தான் ஐயா.
இல்ல, சேர்ந்துடும் சேர்ந்துடும், தப்பு வராது, தப்பு வராது.
ம்.
என்னோட வார்த்தையை கவனிச்சிங்களா? மனக்கசப்பு வேற, பிரிவினை வேற.
ஆ ஆ ஆமா.
பிரிவினையில தான் இது நிக்குது.
ஆ ஓகேங்கய்யா.
சரியாயிடும் மார்ச்ல.
ம் ம்.
நன்றி
ஓகேங்கய்யா. நன்றிங்கய்யா.
நன்றி. சின்ன விஷயங்க, அவங்க கொடுத்தது டேட் ஆஃப் பர்த் டைம். திருநெல்வேலியிலிருந்து கூப்பிட்றாங்க. இதான் முதல் கேள்வி. விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, குடும்பம் எப்படி இருக்கு, தொழில் எப்படி இருக்கு? குடும்பம் கரெக்டாக பார்த்தா டக்குன்னு ஒரு வினாடியில சுகர் நாடியில சொல்லலாம். ஒரு நாடியில் ஒரு வினாடியில் சொல்வதுதான் சுகர் நாடி. அதுதான் வந்து ரொம்ப அற்புதமான பலன்கள். இது வந்து ரொம்ப படிக்கிறது கஷ்டம், படிச்சுட்டா ரொம்ப ஈஸியா பலன் சொல்லலாம். ஒருத்தர் கூட சொன்னேன், மூணு மாசத்துல கத்துக்கலாம், ஈஸியான விஷயம், ரொம்ப ஈஸியா கத்துக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை கத்துக்கிட்டா பலன் ஈஸியா வந்துடும். ஆனா ஒரு லட்சம் விதிகள் இருக்கு. அந்த விதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணுதான் இருக்கு. அதை பார்ப்போம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். ஒரு நம்மளுடைய பழைய கஸ்டமர் ஒரு ஃபோன் பண்ணி ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு, இந்தியா டைமுக்கு, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஜாதகம் பார்க்கணும், பார்த்துருவோம், நல்ல மூடில் இருந்தேன் அதனால பார்த்துடலாம். போட்டோன்னே டேட்டா பர்த் அனுப்பிச்சாங்க. உடனே போட்டாச்சு. போட்டோடனே டக்குன்னு அவங்களுடைய திருமணத்தை பற்றி கேட்குறாங்க. ஒரு காலர் இருக்காங்க, பார்த்துடலாம். வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், யார் பேசுறீங்க?
பாண்டிச்சேரியில இருந்து அக்ஷரப்பள்ளி.
பாண்டிச்சேரியிலேருந்து அஸ்ரப் அலியா.
ஆமாங்க ஐயா.
நீங்க ஏற்கனவே கூப்பிட்டுருக்கீங்களா?
இல்லைங்க ஐயா, இதுதான் முதல் டைம்.
உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
நான் யூடியூப்ல பார்க்கும்போது லைவ் போட்டிருந்தாங்க.
ஓ சரி சரி, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பண்ணிக்கங்க.
ஆமா ஆமாங்க ஐயா, பண்ணி தான் இருக்கேன்.
சரி, சந்தோஷம். என்ன கேட்கணும், யாருக்கு கேட்கணும்
ஆ எனக்கு தான் ஐயா.
சொல்லுங்க. Date of birth.
முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு
ம் ம் நேரம்?
ஆறு முப்பத்தொம்போது பிஎம் மாலை.
ஓகே.
கேட்டை நட்சத்திரம்.
ஆமாங்க ஐயா, கேட்டை நட்சத்திரம், விருச்சக ராசி, தனுசு லக்கணம்.
Very good, very good, salute. ம் தசா புத்தி சுக்கிர திசை புதன் புத்தி.
ஆமாங்க ஐயா.
ரைட்டு. உங்களோட கேள்வி என்ன?
ஐயா, ஒரு அஞ்சு வருஷமா வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கோம்.
ம்
ரெண்டு ஆண் குழந்தைகள்.
ம்
எவ்வளவோ பேசி பார்த்தாச்சு, வரமாட்டேன்றாங்க.
ம்
ஒரே பிரச்சனையா இருக்குது. இப்போ லீகல் நோட்டீஸும் கொடுத்துருக்கேன்.
ம்
இப்போ வந்து எந்த சைடும் ஒன்றும் ஒரு தீர்வு வரமாட்டேங்குது.
ம்
சரி, பிள்ளைகளோட ஃபியூச்சருக்காக சரி, இப்போ இது மறு திருமணம் பண்ணா கூட இந்த பிள்ளைகளை யார் பார்த்துக்கிறது?
ம்
ஒரு ஒரு பிள்ளை என்னாண்ட இருக்கு, ஒரு பிள்ளை அங்க இருக்கு.
ம்
வேலைக்கு போறாங்க, ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
ம்
அதனாலதான் என்ன ஒரு தீர்வு அப்படின்ட்டு சரி உங்களாண்ட ஒரு ஆலோசனை பண்ணலான்னு தான் போட்டது.
ம் சூப்பர், நல்ல கேள்வி.
அதனால
ஒரு முக்கியமான விஷயத்துக்காக கேட்டிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா,
உங்களுக்கு ஜோதிட அறிவு இருக்கிறதுனால ஈஸியா உங்களுக்கு சொல்லலாம்.
சொல்லுங்க ஐயா.
ஏழாம் அதிபதி அப்படிங்கிறவர் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறவர்.
ஆமாங்க ஐயா.
உங்க ஏழாம் அதிபதி புதன்.
ஆமா.
அந்த புதன் எங்க இருக்காரு? எட்டுல.
ஆமா.
குடும்பத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சனி.
ம்.
குடும்பம் நடத்துறது வேற, கல்யாணம்ங்கிறது வேற.
ஆமா.
அந்த குடும்பத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சனி வந்து கெட்டு போயிருக்கு. ஆனா நம் வக்ரம் இல்ல, உச்சம் வக்ரம்.
ம் சனி வக்கரம். ஆ ஆ.
பாவ கிரகங்கள் வக்ரமானால் பலனை தராது.
ம்.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க கொடுக்குற காசை வாங்கிக்குவாங்க.
ம்.
நீங்க பள்ளி பசங்களை கேட்டீங்கன்னா நல்லா படிக்கிறாங்க எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இது குடும்பம் நடத்துறதுக்கு மட்டும் விடாது.
ம். ம்.
அதுலயும் இப்ப நடக்கிறது உங்களுக்கு பாதகாதிபதி புத்தி நடந்துட்டு இருக்கு. சுக்கிர திசையில புதன் புத்தி பாதகாதிபதி புத்தியா இல்லையா?
ஆமா.
அவமானத்தை கொடுக்கக்கூடிய புத்தி இப்ப முடிய போகுது சீக்கிரம்.
ம். ம். ம்.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களே வந்து சேர்ந்துருவாங்க. மார்ச் ஏப்ரலுங்கிறப்ப கதவை தட்டுவாங்க. கண்டிப்பா நீங்க மறு திருமணத்தை பத்தி யோசிக்க வேண்டாம்.
சரிங்க ஐயா.
கண்டிப்பா அவங்க
அதனாலதான் அதனாலதான் அஞ்சு வருஷம் வரைக்கும் அப்படியே தள்ளிக்கிட்டே போட்டுட்டு இருந்தேன்.
ஐம்பது வருஷம் ஆனாலும் வருவாங்கங்க. அதாங்க வாழ்க்கை.
ம். ம்.
உம் ஐம்பது வருஷம் ஆகட்டுமே, இப்ப என்ன?
சரிங்க ஐயா. ம்.
ஒருத்திய மனசுல நினைச்சிட்டு அவளுக்காக மட்டும்தான் வாழணும்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா.
உங்களுடைய பத்தினித்துவம் கண்டிப்பா ஜெயிக்கும், கவலைப்படாதீங்க.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
அருமையான வாழ்க்கை அமையும். நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க. சில காலகட்டத்தினால பிரிஞ்சிருக்கீங்க, கண்டிப்பா சரியாயிடும்.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு கூப்பிட்டு வாழ்த்து சொல்லுங்க. நன்றி
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா, நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
ஐயா, அவங்களுடைய எங்க மனைவி இது பார்க்க முடியுமாங்க ஐயா? ஒரு நாளைக்கு ஒரு தடவை.
வேண்டியதில்லை. இது உங்களுதே உங்களுதே ரெண்டாம் அதிபதி ஸ்ட்ராங், உச்சம் வக்ரம், கண்டிப்பா சேர்ந்துருவீங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
நன்றிங்க ஐயா.
வணக்கம். வணக்கம், யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம், யார் எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
வணக்கம் சார். நீங்க புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
இனி ஹாப்பி நியூ இயர், இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
அதான் என் பேரு வெங்கடேசன், திருவண்ணாமலை.
வெங்கடேஷ் ஃப்ரம் திருவண்ணாமலை. சொல்லுங்க வெங்கடேஷ்.
எப்படி சார் இருக்கீங்க? பேசி மூணு மாசத்துக்கு மேல ஆகுது சார்.
இந்த மூணு மாசமா நான் என்னன்னா கொஞ்சம் சின்னத்திரை வெள்ளித்திரை அதுல எல்லாம் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன்.
நான் வந்து ஆமா சார்.
சினிமா, யூடியூப்பு, அப்புறம் வெளியில ஒரு பெரிய பிரபலமான தொலைக்காட்சியில அது இது எல்லா வேலையும் இருந்ததுனால என்னால செய்ய முடியல. இனி தொடர்ந்து இருக்கும், பார்த்துக்கலாம். ரொம்ப நல்லது. என்ன இனி பொண்ணு அமையலையா?
ஆமா சார், பொண்ணு தான் சார் கிடைக்கல.
ம்.
அதுதான் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சார்.
என்ன தசாபுத்தி நடக்குது இப்போ?
இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆனால் மகன் திருமண நட்சத்திரம்
ம்.
அதுதான் இப்போ ராசிக்கு நாளைக்கு தான் நினைக்கிறேன். கேட்குறேன்.
சொல்லுங்க. இருபத்தொன்பது
ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு
நேரம்.
சாயந்தரம் ஆறு.
ஆமா, ராகு திசை செவ்வாபுத்தி தான். இந்த ராகு திசை என்னங்க?
ஒரு டவுட் ஒரு டவுட் சார். இப்போ அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, அது ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது. அது வந்தா ஏதாச்சும் வாய்ப்பு இருக்குமா?
இப்போ ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அது திரும்ப வருமான்னு கேக்குறீங்களா?
ம், வாய்ப்பு இருக்குங்களா?
ஏழுல சூரியன் இருக்கு, கண்டிப்பா திரும்பி வரும்.
சரிங்க
பயப்படாதீங்க, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்,
சரிங்க சார், அதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
கண்டிப்பா நடந்துடும். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, கவலையை விடவும் என்னதான் ஆனாலும் நம்ம கண்டிப்பா வந்து சேர்ந்துரும்.
கிழக்கு பக்கமா இருக்கு பேர் ஒருத்தர் அதுதான் கேட்டேன்.
நடந்துரும் நடந்துரும்.
சரிங்க சார். இந்த ஆரோக்கியத்துக்கு தான் சார் ரொம்ப நல்லா
அது மார்ச் வரைக்கும் சொல்லியிருக்கேன் இல்லையா, டைம் மார்ச் முடியட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகே,
சாமி, ஜாப் இதே கண்டினியூ பண்ணலாங்களா?
பேசாம வேலையை செய்யணும், அதே வேலை தான்.
ஆ, அதே வேலை சரிங்க சாமி. உங்கள்ட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
பர்சனலா பேசணுமா?
ஆமாம்.
சரி, நீங்க எப்ப கூப்பிடுறீங்கன்னா வியாழக்கிழமை எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க, கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க சரிங்க.
Thank you thank you.
ரொம்ப நன்றி சார். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா சாமி?
நன்றி நன்றி. சூப்பரா இருக்கும், ஒரு குறையும் இல்லை.
நல்லா இருக்கு சாமி.
நன்றி நன்றி.
பெரிய சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய கஸ்டமர் எல்லாருமே உறவினர்களாக தான் பழகுவாங்க, யாரா இருந்தாலும். அது சந்தோஷமான விஷயம், நிஜமா சொல்றேன். இந்த ஜோதிடர் தொழிலை ஆரம்பிக்கும் போது நான் கொஞ்சம் எப்படி ஜோசியம் அப்படிலாம் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். என்ன காரணம்னா, எல்லா ஊர்லயும் நமக்கு ஒரு சொந்த உறவுக்காரங்க இருக்காங்க. எங்க போனாலும் அருப்புக்கோட்டையில பெத்த தாய் மாதிரி ஒருத்தர் இருக்காங்க. இது மாதிரி எல்லா எல்லா இடத்துலையும், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், திருநெல்வேலி, எங்க போனாலும் அது உண்மையாவே அது ஒரு பாக்கியம் தான் நினைக்கிறேன். அது வந்து ஒரு பெரிய விஷயம். அது நிறைய இடங்கள்ல எனக்கு சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு, அவங்களுக்கு விமோச்சனத்தையும் கொடுத்துருக்கு. அது மாதிரி நிறைய பேர் வந்து இந்த துறையில இருக்கிறதுல ஒரு அடுத்த காலர் இப்பதான் லைவ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு நம்ம ஆரம்பிச்சோம், எட்டு பத்து தான் ஆகுது. எட்டு இருபது இரநூத்தி இருபது கால் வந்திருக்கு. வணக்கம்.
ஹலோ,
வணக்கம், யார் பேசுறீங்க?
வணக்கம் சார்.
வணக்கம், தங்கள் பெயர்
என் பேர் வந்து முகமது
என்ன பேருங்க?
முகம்மது முகம்மது.
ஜகமத்.
ஆமாங்க.
சரிங்க, உங்களோட பிறந்த தேதி தெரியுமாங்க?
இல்லை, என் தங்கச்சிக்கு பார்த்தோம்.
சரி, தங்கச்சியோட பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தொன்னு
இருபத்தொன்னு
ஆறு
ஆறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு
தொண்ணூத்தி
அஞ்சு
தொண்ணூத்தஞ்சு. நேரம்
ஆறு பத்து ஏழு.
ஆறு பத்து ஏஎம். ரேவதி நட்சத்திரம். சொல்லுங்கய்யா, என்ன கேட்கணும்? இருபத்தி ஒன்பது வயசாச்சு, சுக்கிர திசை நடக்குது, ரைட்டு. என்ன கேள்வி?
அவங்க கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை.
கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துட்டே இருக்கு. தங்கச்சி வீட்டுல இருக்கா? உங்க வீட்டுக்கு வந்துருச்சா? சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, ஒரே நேரமா இருக்காங்க.
ம் ம்
அதுதான் என்ன பண்ணலாம்?
ஏழாம் அதிபதி நல்லா தானே இருக்கு, ஏன் இவங்க சண்டை போட்டுக்கிறாங்க? அவங்க சண்டை போடுற அளவுக்கு பிரச்சனையே இல்லையே.
அது வந்து கொஞ்சம் பிரச்சனை, வேலைக்கு போனதுல இருந்து கொஞ்சம் இதா இருக்குது.
ம் ம்
அவங்களுக்குள்ள இருந்து சண்டை. அவர் கணவர் சொல்றாரு வேலைக்கு போகாதுன்றாங்க, இவன் அடங்க அடம் பிடிச்சிட்டு போறாங்க.
ஓ, அப்ப தப்பு தானே.
அவரு நல்லா தான் பாத்துக்கிறாரு.
ம். மச்சான் நல்ல மச்சான் இல்லையா? நமக்கு கிடைச்ச மச்சான் நல்ல மச்சான்,
கண்டிப்பா.
அதுல மருத்துவமே கிடையாது. என்ன காரணம்னா ஏழாம் அதிபதி நல்லா இருக்கு, மச்சான் நல்ல மச்சான், தான் பிரச்சனையே இல்லைங்கிறனே. ஆனா என்ன வேலைக்கு போக கூடாதுங்கிறாரு. உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன்.
ஆமா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், குழந்தைகளை பாத்துக்கிறேன்.
ம்.
இருக்கு.
உனக்கு என்னெல்லாம் வேணுமோ நான் பண்றேன், ஜாலியா இருங்கிறாரு.
ஆமா,
ம்.
நாலு நாலு வருஷமா வந்து பிரிஞ்சுட்டாங்க.
ம்.
இது வந்து பேசும்போதெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க, தூக்கு மாத்திக்கிற அளவுக்கு போயிடுறாங்க.
ம்.
ஏதோ பண்ணி பார்த்தாச்சு, பேசி பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணி இப்போ இருக்காங்க, இது கைவிடுறான் அப்படின்னு.
பிரிய மாட்டாங்க, கவலைப்படாதீங்க.
ம் ஏன் அப்படி பண்றாங்க ஐயா அவங்க?
இல்ல கிரகநிலை தான், ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் சேர்ந்துருவாங்க. அநேகமா இன்னொரு மூணு மாசத்துக்குள்ள சேர்ந்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
சரிங்க ஐயா, சரிங்க. வேற அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது இந்த மனநிலைகள் கொஞ்சம் சைக்காலஜி மாதிரி இது பண்ணலாங்களா?
வாழ்த்துக்கள்.
இல்ல
ஒன்றும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். மார்ச்சுக்கு அப்புறம் கிரகநிலை சரியாயிரும், உங்களுக்கு சுமை குறைஞ்சிரும், எல்லாம் சேர்ந்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
சரிங்க, அது வரைக்கும் எதுவும் கேட்க தேவையில்லை.
ஒன்றும் வேண்டாம், பேசாம விட்டுருங்க, சேர்ந்துருவாங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா,
உங்க மச்சானுடைய அன்பு உங்களுடைய தங்கச்சியை பிரிய மாட்டார், கவலைப்படாதீங்க.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. நீங்க இது நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா இல்ல சும்மா அப்படி லைவ் வந்தானே வந்துட்டீங்களா?
இல்லை, Subscribe பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாம் நல்லா அருமையான கருத்து, நல்ல விளக்கம் இருக்கும்னு கண்டிப்பா உங்களுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? எனக்கு தெரியல, இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை வரீங்களா, இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். இப்பதான் இந்த ப்ராப்ளம்கள் அதிகமானதால தான் நான்
ஓ சரி சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர். கண்டிப்பா இந்த வருஷம் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் சேரணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் ஜாகிர்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
நன்றி ஜாகிர். ஓகே. ஸோ பாருங்க, ஒரு திருமண விஷயத்துல எப்படி அது நம்ம பார்த்துடலாம். ஆக்சுவலா ஒரு கதை சொல்லிட்டு இருந்தோம், வெளிநாட்டு கதை. இந்த கதையில என்னன்னா, ஏழாம் அதிபதி கெட்டு போயிருக்கு. நான் சொன்னேன், இவரோட கண்டிப்பா மனைவி தங்காது அப்படின்னு சொன்னேன். நைட்டு பதினொன்னு முப்பத்தஞ்சு நாற்பது ஆயிடுச்சு. இப்போ கண்டிப்பா அவங்க ஆமாங்க அப்படின்னாங்க.
அப்போ நான் சொன்னேன், இரண்டாவது மனைவி, மூன்றாவது மனைவி, நான்காவது மனைவி, எத்தனை மனைவி கட்டினாலும் தங்காது. காரணம், ஏழாம் அதிபதி கெட்டு போச்சு. ஏழாம் அதிபதி கெடவே கூடாது. ஏழாம் அதிபதி கெட்டா ரொம்ப கஷ்டம். அது வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி கெட்டா திருமண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா பொருத்தம் பார்க்கணும். இதுல பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணும்போது, அம்மா நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணுவேன்னு எல்லா பேப்பர்லையும் எழுதி கொடுத்துருக்காரு. பேப்பர்ல கையில் எழுதி கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நான் எல்லா தப்பையும் பண்ணுவேன், நீ அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறேன், நீ என்ன சொன்னாலும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் ஆனா திருமணம் ஆனதுக்கப்புறம் அதை ஒத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஸோ இதுதான் இதுல இருக்கிற பிரச்சனை. வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நேம் சசிகுமாருங்க.
ம் சொல்லுங்க சசி.
நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நேரம் ஆச்சு.
சூப்பரா இருக்கேன் சசி.
லைவ்ல போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, நைட்ல இருந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு அந்த ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன். பிஸியா இருக்கீங்களா? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
லைவ்ல தான் போயிட்டு இருக்கு. என்ன கேட்கணும்?
Okay okay. இல்ல, ஆஹ், ரொம்ப வருஷம் ஆச்சு உங்களை பார்த்து, பார்க்கறதுக்கு டைம் இல்லாம இருக்கு.
ரைட்டு, எப்ப வேணாலும் வரலாம். என்ன இடம் தெரியுமே, வர வேண்டியதுதானே. ரூபி எப்படி இருக்கு?
ஆஹ், ஆமா, ரூபி நல்லா இருக்காங்க, பசங்க நல்லா இருக்காங்க.
குழந்தைங்க எப்படி இருக்காங்க? என்னோட
இப்பதான் சபரிமலைக்கு போயிட்டு வந்தோம்.
ஹாய் சூப்பர். தரிசனம் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சிறப்பா இருந்தது இந்த வருஷம் வந்து. ஆஹ், குழந்தைங்க நல்லா இருக்காங்க. இந்த வருஷம் வந்து நெய் அபிஷேகம் கிடைச்சது.
ஆ
பசங்க எல்லாருமே நல்ல ஒரு ரொம்ப நல்லா இருந்தது. எப்பவும் போல முதல் வருஷம் போகும்போது எப்படி உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனோம், அதே மாதிரி வந்து ஐயப்பனை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து கண்ணில் ஒரு தண்ணி மட்டும் தான் வந்து அந்த அனுபவம் வந்து எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது.
இன்னைக்கு
அந்த அளவுக்கு ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவம்.
இல்ல, உண்மையாவே இன்னைக்கு காலையில நான் வந்து வீட்டுல இருந்து கிளம்பும்போது ஒரு சபரிமலை ஐயப்பனோட பாட்டு கேட்டேன். அந்த பாட்டு கேட்டுட்டு காலையில கண்ணுல தண்ணி வந்துருச்சு.
ஓ ரைட்.
என்னையே அறியாமல் வந்துச்சு, இப்பயே வருது. அந்த உணர்வு வந்து சொல்ல முடியாது. அது வந்து அந்த மணிகண்டன் அருளாலே எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஆமா.
எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தாலும் கண்டிப்பா அது நல்லா இருக்கும். ஸோ ரொம்ப சந்தோஷம். வேற என்ன?
ஆஹ் அதாவது சரி, ஆஸ் யூசுவல் ஒரு டவுட்டு. நான் இப்ப போயிட்டு இருக்க ட்ராக் சரியா தான் இருக்கா இல்ல எதை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன டவுட். ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக வந்து கேட்கலாமான்னு பாக்குறேன்.
டேட்டா பத்தி சொல்லு. சொல்லு சசி, டேட்டா பத்தி சொல்லு.
ஆமா ஆமா. December tenth
ம்
nineteen seventy six
ம்
night பத்து பத்து.
ம் பூசமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு டிசம்பர் பத்து. இது வந்து எனக்கு
பத்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு தானே?
ஆமா எழுபத்தி ஆறு
நைட்டு பத்து பத்து தானே?
நைட்டு பத்து பத்து.
பூச நட்சத்திரம் தான் வருது.
புரட்டாதின்னு சொன்னாங்களா?
தப்பு. அப்போ அப்ப எழுபத்தஞ்சா?
அப்ப தப்பு. ஆஹ் எழுபத்தி
எழுபத்தஞ்சு நீ பிறந்தது.
ஓ ரைட்டு, பூரட்டாதி கும்பராசின்னு சொன்னாங்க.
ஆமா, பூரட்டாதி கும்பராசி தான்.
ஜாதகம்.
நான் உன் கூட ரொம்ப தோஸ்தா இருக்கிறதுக்கு காரணமே நீ பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, பூரட்டாதி ரெண்டாம் பாதம்.
ஆமா
எதுக்கு எழுபத்தாறுன்னு சொன்ன? சர்டிபிகேட்ல இருக்கிறது எழுபத்தாறா?
சர்டிஃபிகேட் இருக்கிறது seventy six.
Right right, அது எழுபத்தஞ்சு தான். நீ ten twelve nineteen seventy five night ten ten.
ஆமா டென் டென்.
இதை சொல்றதுக்கு ஒரு நண்பன் தேவைப்படுறான். ம், பிறந்த வருஷத்தை சொல்றது. என்ன டவுட்டு? கேது திசை, கேது திசை ராகு புத்தி. என்னவா டவுட்டு? என்ன ட்ராக்கு?
ஆமா இல்ல இப்போ ஒரு ட்ரேடிங் பண்ணலாம்னு ஒரு ஐடியா. சரி, அது இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு வந்து ட்ரேடிங் பண்ணலாமா?
ம்,
இப்போ ஜாப் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு ஒரு டவுட்.
எட்டுல சந்திரன், எட்டுல சந்திரன் இருந்தா ஏமாறுறதுக்கு தயாரா இருக்கும்னு அர்த்தம்.
ஓ
ரெண்டாவது, இப்ப கும்பராசிக்கு ஜென்மச்சனி நடந்துட்டு இருக்கு மார்ச் வரைக்கும்.
ரைட் ரைட் ஓகே.
ஸோ கண்டி கண்டிப்பா வந்து மார்ச்சுக்கு அப்புறம் அதை பத்தி யோசிக்கலாம்.
ஆ
அது வரைக்கும் வேண்டாம்.
ஓ ரைட் ரைட் ஓகே.
ம் ம் ம்
வீடு ரூபி ரொம்ப வருஷமா கேட்டே இருக்கா, அதனால அமையுமா இல்ல என்னங்கிறது தெரியல, மிக குழப்பமாவே போயிட்டு இருக்கு.
வீடு நாலுல சுக்கிரன், கண்டிப்பா வந்து வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இல்ல, கேது திசையில கண்டிப்பா வீடு கிடைக்காது. சுக்கிர திசையில தான் நடக்கும்.
ஓ ரைட் ஓகே,
இனி ரெண்டு வருஷம் இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வயசுல வீடு உண்டு.
அது போதும், நிம்மதியான வாழ்க்கை போதும்.
ம் ம்
இவ்வளவுதான் டவுட்டு. ரொம்ப நன்றி. லைவ்ல வந்து லைவ் கிடைச்சதே பெரிய விஷயம்.
என்னோட எப்படி வந்துச்சு?
நேர்ல சந்திக்கலாம்னு பாக்குற முடிய மாட்டேங்குது.
இதுல வந்துச்சோ? ஃபேஸ்புக்ல வந்துச்சோ?
ஆஹ் ஃபேஸ்புக்ல நோட்டிபிகேஷன்ல வந்துச்சு.
சரி சரி
அப்போ ஆன் பண்ணோன்னா லைவ்ல போயிட்டு இருந்தீங்க.
சரி சரி. யூடியூப்
சரி கேட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக
யூடியூப்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. ஆஸ்ட்ரோ நல்ல நேரம் நாகராஜன்.
ரைட், சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்.
ரைட் ரைட், ரொம்ப thanks. நிஜமாவே I am very happy.
ரொம்ப நன்றி.
இந்த நியூ இயர்ல உன்னை சந்திச்சது வெரி ஹாப்பி.
வெரி ஹாப்பி.
எப்போ ஃப்ரீயா இருக்கியோ வந்துரு.
டெஃபினட்டா. Thank you, thank you very much.
Thank you thank you thank you.
உடம்பு பார்த்துங்க, சொல்லுங்க.
Okay, கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you, thanks.
ம், நல்ல நண்பர். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எனக்கு நல்ல நண்பர், நல்ல மனுஷன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது தடவை நாற்பது தடவை ஜோசியம் கன்சல்ட் பண்ணியிருக்காரு. முப்பது தடவையும் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல தான் வருவார். I am not ready அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் சரியாகி ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். இந்த மாதிரி ஒரு நல்ல நண்பன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உலகத்திலே நல்ல நண்பன் தான் விலை மதிக்க முடியாது.
நான் சொல்லு சசி அப்படின்னா அவன் வந்து சொல்லுங்க வாங்க, அது இந்த துறை கொடுக்குற மரியாதை, நண்பன் கொடுக்குற மரியாதை இல்லை, அது மாதிரி. ஸோ இதெல்லாம் அந்த பூரட்டாதி ரெண்டாம் பாதத்துக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கிறனால புதிய தொழில் வாய்ப்புகள் செய்யாமல் இருக்கலாம். இந்த ஜோதிடத்துக்குள்ள நுழைஞ்சிட்டா டைம் போகிறதே தெரியாது, போயிட்டே இருக்கும் கட கட கடன்னு. இப்போ பாருங்க, எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பித்தோம், கிட்டத்தட்ட பத்து காலர்ஸ், அதுக்கு மேலே இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி தொடர் லைவ் ஃபேஸ்புக் மூலியமா நம்மளுடைய குருஜி நல்ல நேரம் நாகராஜ், ஆஸ்ட்ரோ நல்ல நேரம் நாகராஜ் சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் இன்டிமேஷன் வரும். மீண்டும் நாளை நேரலையில் சந்திக்கும் வரை, இப்போ ரொம்ப அருமையான ஒரு நல்ல நேரத்தில் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய பேருக்கு நல்லது நடக்கணும். நம்ம வணங்கக்கூடிய திருவண்ணாமலை சிவன் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரிலேட்டிவ்ஸ், உங்களோட வெல்விஷர்ஸ் அவங்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு இந்த மாதிரி கேள்வி கேட்குற நேரலையை நம்மளுடைய கண்டிப்பாக இன்டிமேஷன் வரும். கேட்டு நல்லா இருக்கட்டும். வாழ்த்துக்கள். சுகர்நாடி முறையில் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படும், துல்லியமாகவும் தெளிவாகவும் பதில் சொல்லப்படும். வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.